புலனாய்வு அமைப்புகளின் தலைவர்களுடன் மத்திய அமைச்சர் திரு amith sha ஆலோசனை. நாட்டின் பாதுகாப்பு சவால்களை சமாளிக்கும் மத்திய புலனாய்வு அமைப்பின் மல்டி ஏஜென்சி சென்டரின் செயல்பாட்டை ஆய்வு செய்வதற்காக பல்வேறு பாதுகாப்பு மற்றும் சட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகளுடன் மத்திய உள்துறை அமைச்சர் திரு amith sha உயர்மட்ட ஆலோசனை கூட்டத்தில் ஈடுபட்டார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பிரதமர் மோடியின் தலைமையில் உருவாக்கப்பட்டுள்ள மல்டி ஏஜென்சி சென்டரின் அணுகல் மற்றும் செயல்திறனை அதிகரிக்க ஒரு பெரிய தொழில்நுட்ப மற்றும் செயல்பாட்டு மறுசீரமைப்புக்கு உட்பட்டுள்ளது. நாட்டின் வளர்ந்து வரும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் சூழ்நிலையை எதிர்கொள்ள பயங்கரவாத நெட்வொர்க்குகள் மற்றும் அவற்றின் ஆதரவு சுற்றுச்சூழல் அமைப்பை அகற்றுவதற்கு அனைத்து நிறுவனங்களுக்கிடையில் அதிக ஒருங்கிணைப்பை மத்திய உள்துறை அமைச்சர் திரு amith sha வலியுறுத்தினார். புதிய மற்றும் வளர்ந்து வரும் பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்வதில் எப்போதும் ஒரு படி மேலே இருக்க வேண்டும். நாடு முழுவதிலும் உள்ள பல்வேறு பாதுகாப்பு முகமைகளின் தலைவர்கள் மற்றும் பிற புலனாய்வு மற்றும் அமலாக்க முகமைகள் தேசிய பாதுகாப்பிற்கு முழு அரசாங்க அணுகுமுறையை பின்பற்றுமாறு உள்துறை அமைச்சர் அறிவுறுத்தினார். பிக் டேட்டா மற்றும் ஏ I M L இயக்கப்படும் பகுப்பாய்வு மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்களை பயன்படுத்தி பயங்கரவாத சுற்றுச்சூழல் அமைப்பை அகற்ற தேசிய பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ள அனைத்து நிறுவனங்களிலிருந்தும் இளம் தொழில்நுட்ப திறமை மற்றும் ஆர்வமுள்ள அதிகாரிகள் குழுவை அமைக்க மத்திய உள்துறை அமைச்சர் வலியுறுத்தினார். நாடு முழுவதிலும் உள்ள பல்வேறு பாதுகாப்பு முகமைகளின் தலைவர்கள் மற்றும் பிற புலனாய்வு மற்றும் அமலாக்க அமைப்புகளுக்கு தேசிய பாதுகாப்பிற்கு முழு அரசாங்க அணுகுமுறையை பின்பற்றுமாறு அறிவுறுத்தினார். நாட்டின் வளர்ந்து வரும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் சூழ்நிலையை நிவர்த்தி செய்ய பயங்கரவாத வலையமைப்புகள் மற்றும் அவற்றின் ஆதரவு சுற்றுச்சூழல் அமைப்பை அகற்றுவதற்கு அனைத்து நிறுவனங்களுக்கிடையில் அதிக ஒருங்கிணைப்பை அவர் வலியுறுத்தினார். நாட்டின் ஒட்டுமொத்த உள்நாட்டு பாதுகாப்பு நிலைமை மற்றும் பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டம் ஆகியவற்றை மீளாய்வு செய்யும் போது மல்டி ஏஜென்சி மையத்தில் ஈடுபாட்டை அதிகரிக்கவும் அனைத்து சட்ட அமலாக்க ஏஜென்சிகள், போதைப்பொருள் எதிர்ப்பு ஏஜென்சிகள், சைபர் பாதுகாப்பு மற்றும் உளவுத்துறை ஏஜென்சிகள் தீர்க்கமான மற்றும் உடனடி நடவடிக்கைக்கு ஒருங்கிணைக்கும் ஒரு ஒருங்கிணைந்த தளமாக அதை உருவாக்கவும் உள்துறை அமைச்சர் திரு amith sha அறிவுறுத்தினார். புலனாய்வு அமைப்பின் மல்டி ஏஜென்சி சென்டர் அதன் அங்கத்தவர்களின் நம்பிக்கையை பெற்றுள்ளது என்றும், கடைசி மைல் பதிலளிப்பவர்கள் உட்பட பல்வேறு பங்குதாரர்களிடையே செயல்படக்கூடிய உளவுத்துறையின் சார்பு மற்றும் நிகழ்நேர பகிர்வுக்கான தளமாக இருபத்தி நான்கு மணி நேரமும் தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என்றும் உள்துறை அமைச்சர் திரு amith sha வலியுறுத்தினார்.